எளியோரின் நலனில் அக்கறை. Praise the Lord. எளியோரின் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றவர். துன்ப நாளில் ஆண்டவர் அவரை விடுவிப்பார். ஆண்டவர் அவரை பாதுகாப்பார். நெடுங்காலம் வாழ வைப்பார். நாட்டில் பேறு பெற்றவராய் விளங்கச் செய்வார். எதிரிகளின் விருப்பத்திற்கு அவரை கையளிக்க மாட்டார். படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். திருப்பாடல் நாற்பத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை. யார் எளியோர்? குறைந்தபட்ச அத்தியாவசிய தேவைகளை சந்திக்க முடியாமல் கஷ்டப்படுகின்ற பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள், நோயினால் ஒதுக்கப்பட்டவர்கள், தனக்கு ஏற்படும் அநீதியை எதிர்த்து குரல் எழுப்ப முடியாதவர்கள் போன்றோர் எளியவர்கள். இவர்களது நலனில் அக்கறை கொள்பவருக்கு வரும் ஆசீர்வாதங்கள், நன்மைகள் பல என இத்திருப்பாடலை இயக்கிய தாவீது கூறுவதை நாம் இங்கு பார்க்கிறோம். லண்டன் மாநகரில் கடுமையான பனி பொழி பொழிந்து கொண்டிருந்த ஒரு இரவு வேளையில் ஒரு சிறுவன் தேவாலயத்திலிருந்து திருப்பலி முடிந்து வெளியில் வருகிறான். அங்கு இருந்த பஸ் நிறுத்தத்தில் ஒரு முதியவர் கடும் குளிரில் நடுங்கியபடி படுத்திருக்கிறதை பார்க்கிறான். உடனே அந்த சிறுவன் தன்னிடம் இருந்த கோட்டை அவர் மேல் போர்த்திவிட்டு வேகமாக குளிரில் வெடவெடுத்தபடி வீட்டிற்கு ஓடி வருகிறான். அவனது அம்மா மிகவும் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக பணம் சேர்த்து அவனுக்கு வாங்கி கொடுத்திருந்த அழகான அந்த வின்டர் கோட் அது. அப்பொழுது இப்பொழுது அந்த புதி முதியவர் மேல். சிறுவன் அம்மாவிடம் நடந்ததை சொல்கிறான். பக்தியுள்ள அந்த தாய் அவனை பாராட்டியதை கண்ட அந்த சிறுவன் சிறிது நேரத்தில் உறங்கிவிட்டான். கனவில் அவனது ஃப்ரெண்ட் இயேசு கிறிஸ்து தோன்றுகிறார். அவனுக்கு மிகுந்த ஆச்சரியம். ஏனென்றால் அவர் அணிந்திருந்தது அந்த சிறுவன் முதியவர் மேல் போர்த்திவிட்டு வந்த அவனது கோட்டை. ஆம், மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்வதையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது என்று தான் கூறியதை இயேசு எவ்வளவு அருமையாக நிரூபித்து விட்டார். ஆம் அன்பானவர்களே, இயேசு மலைப்பிரசங்கத்திலும் எளியோர் நலனில் அக்கறை கொள்பவர் பேறு பெற்றவர்கள் என கூறுவதை பார்க்கிறோம். கணக்கில் அடங்கா சொத்துக்களை உடையவர்கள் ஒரே நாளில் யோபுவை போல அனைத்தையும் இழந்து தெருவிற்கு வருவதையும், குடும்பத்தில் ஏற்படும் மனக்கஷ்டங்களின் மூலம், வறுமையினாலும், உடலில் ஏற்படும் கொடிய நோய் போன்றவற்றின் மூலமாகவும் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட எளியவர் நம்மை சுற்றிலும் இருக்கிறார்களே, அவர்களை தூக்கிவிடவோ அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவோ அநேகருக்கு மனதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட எளியவர்களின் மேல் அக்கறையுள்ளவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை இத்திருப்பாடல் மிகவும் அருமையாக விவரிக்கின்றது. முதலாவதாக, எளியவர்களுக்கு இறங்குகிறவர்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பர். ஆம், ஆண்டவர் அவர்களை மேன்மையான இடத்தில் வைத்திருப்பார்.
பிள்ளைகளும் சந்ததியும் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். இரண்டாவதாக, துன்ப நாளில் ஆண்டவர் அவனை விடுவிப்பார் என கூறப்பட்டிருக்கிறது. எப்படி விடுவிக்கப்படுகிறோம் என்பதை நாம் அறியாமலேயே ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். மூன்றாவதாக, நெடுங்காலம் வாழ வைப்பார். ஆம், குறைவான ஆயுசு காலம் என்ற பேச்சிற்கே இடமில்லாமல் அவர்கள் நலமுடன் வாழ வழிவகுப்பார். நான்காவதாக, நாட்டில் பேர் பெற்றவர்களாய் நல்ல பதவியில் நன்மதிப்புடன் அனைவராலும் போற்றப்படக்கூடிய வகையில் வாழ வைப்பார். ஐந்தாவதாக, எதிரிகளின் விருப்பத்திற்கு அவனை கையளிக்க மாட்டார். ஏனென்றால் உன்னோடு வழக்காடுபவர்களோடு நான் வழக்காடுவேன் என வாக்களிக்கும் ஆண்டவர் நமக்காக அவர்களுடன் போராடுவார். ஆறாவதாக, படுக்கையில் நோயுற்று படுத்திருக்கும் பொழுது நம் வியாதியை நீக்கி நம்மை நலமுடன் வாழச் செய்வார். எத்தனை ஆசீர்வாதங்கள் நாம் எளியவர்கள் மேல் அக்கறை கொள்ளும் பொழுது. ஆகவே அன்பானவர்களே, ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு என்ற வாக்கின்படி நம்மால் முடிந்தவரை எளியவர்களுக்கு இறங்குவோம். முடிந்தவரை என்றால் உதவி செய்ய எது எல்லை? உங்கள் அங்கியை எடுத்துக்கொள்ள விரும்புகிறவர்களுக்கு உங்கள் மேலுடையை எடுத்துக்கொள்ள விட்டுவிடுங்கள். மத்தேயு ஐந்து நாற்பது என்று சொன்ன இயேசு கூறும் எல்லைதான் உதவி செய்வதற்கான எல்லை. ஆகவே அன்பானவர்களே, இயேசுவின் சீடர்களாய் எளியவர்களுக்கு மனம் கோணாமல் உதவுவோம். ஆசீர்வாதங்களை அதிகம் அதிகமாக பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். எளியவர்களை நேசிக்கும் தேவனே, அவர்களை நேசிப்பதின் மூலம் உம்மை நேசிக்க தேவையான மனதை எங்களுக்கு அருள்வீராக. ஆமேன்.